திருமந்திரம் பாடல் இருபத்தி ஒன்று. வானப் பெருங்கொண்டல் மாலயன் வானவர் ஊனப் பிறவி ஒழிக்கும் ஒருவனை கானக் களிறு கதறப் பிளந்தஎம் கோனைப் புகழுமின் கூடலும் ஆமே. பாடல் விளக்கம். வானப்பெருங்கொண்டல் மாலயன், மகாலயன் அப்படின்னா கடவுள் அப்படின்ட்டு ஒரு அர்த்தம். அதுதான் இந்த இடத்துல மாலயன் அப்படின்ற மாதிரி இருக்குது மூணாவது வார்த்தையா. வானப்பெருங்கொண்டல், கொண்டல் அப்படின்னா மேகம் அப்படின்ட்டு அர்த்தம். வானப்பெருங்கொண்டல் மாலயன். இந்த உலகங்கள், கிரகங்கள் இது எல்லாமே எந்த இடத்துல இருந்து உருவாகி வருது அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, அது வந்து நெபுலா அப்படின்ட்டு அழைக்கப்படுற ஒரு மேக வடிவிலான ஒரு தூசி படர்ந்த ஒரு இடம் இருக்கு. அங்கேருந்து தான் நட்சத்திரங்கள், கிரகங்கள், கோள்கள் எல்லாமே உருவாகி வருது அப்படின்ட்டு வந்து இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதுதான் அந்த பெருங்கொண்டல், வான பெருங்கொண்டல் மாலயன். அந்த வானத்துல இருக்க மிகப்பெரிய மேகம் போன்ற அமைப்பு இருக்கும் இல்லையா, அதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட மாலயன், அதாவது கடவுள், வானவர் ஊனப்பிறவி ஒழிக்கும் ஒருவனை. இந்த இடத்துல வானவர் அப்படின்றது வந்து எல்லாமே தான். வானவர்னா ஆக்சுவலாக தேவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த உலகத்துல இருக்கிறவங்க, இதை தாண்டி இருக்கிற இருக்கிறாங்க பட் அப்படின்ற பட்சத்துல அவங்க இவங்க எல்லாருமே அவர் என்ன சொல்றாருன்னா ஊனப்பிறவி அப்படின்ட்டு தான் சொல்றாரு. ஊனப்பிறவினா எல்லாருமே தான் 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 என்ற அகங்காரம் அப்படின்ற ஒரு இதுல இருக்கிறாங்க இல்லையா, அதை வச்சு இவர் வந்து ஊனம் அப்படின்ற மீன் பண்றாரு. ஊனப்பிறவி ஒழிக்கும் ஒருவனை, அப்படி இருக்கிறாங்க இல்லையா, அந்த தான் அப்படின்ற அகங்காரம் கொண்டு இருக்கிற மனிதர்களா இருக்கட்டும், தேவர்களா இருக்கட்டும், அனைத்து விதமான உயிர்களா இருக்கட்டும், இவங்க எல்லாத்துக்குமே இருக்கிற ஒரு காமனான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது பிறவி. அத்தகைய பிறவியை ஒழிக்கும் ஒருவராக விளங்குகின்ற அந்த சிவத்தன்மையை காணக்களிறு கதற பிளந்தயம். அதாவது இந்த இடத்துல காண அப் இப்ப காண அப்படின்னா இருக்கு இல்லையா, அது மூணு சுழியா இருந்தது அப்படின்னா நம்ம பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி அர்த்தம். ஆனா இந்த இடத்துல காண அப்படின்றதுக்கு நம்ம அர்த்தம் பார்த்தோம் அப்படின்னா பேதை அப்படின்ட்டு, அதாவது பேதைன்னா என்னன்னா அறிவில் குறைந்த ஆஹ் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவோம். ஸோ அதுதான் காணக்களிறு பிள பிளந்தயம். இந்த இடத்துல அந்த காணக்களிறு, அதாவது களிறுன்றா யானை அப்படின்ட்டு அர்த்தம். அதை பிளந்து, அதாவது அதை தண்டிச்சு அதை அதோட வதம் செய்த அப்படின்ற மாதிரி நம்ம அர்த்தம் எடுத்துக்கலாம். ஸோ காணக்களிறு பிறந்தயம், இந்த இடத்துல களிறுன்னு சொல்றது வந்து நான் தான் அப்படின்ட்டு எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருக்கிற அந்த ஒரு நான் என்கிற அகங்காரம். அத்தகைய அகங்காரத்தை வதம் செய்த என்னுடைய அப்படின்றது தான் அந்த மூணாவது லைன். பிளந்த எம் கோனை புகழுமின் கூடலும் ஆமே. அதாவது இந்த இடத்துல இவரோட கோன், அதாவது இவருக்கு அரசன், அதாவது இவருக்கு தலைமை, இல்லை எல்லாத்துக்கும் மூத்தவர் அப்படின்ட்டு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் கோன் அப்படின்ட்டு தமிழ்ல விளக்கம். அத்தகைய கோனை புகழுமின் அப்படின்னா அவரை புகழ்ந்து பாடுறது மட்டும் இல்லை, அவங்கள மனசுல இருத்தி தியானிக்கணும் எந்த நேரமும். அதுதான் புகழுமின் கூடலும் ஆமேன். அப்படி கூடலும்னா நம்மளும் அந்த இறைத்தன்மையை அடையலாம் அப்படின்றது தான் அந்த கடைசி லைன்.
ஸோ அத்தகைய கோனை, தான் என்ற அகங்காரத்தை ஒழித்த கோனை நம்ம நினைச்சு வழிபட்டோம் அப்படின்னா நாமளும் அந்த சிவத்தன்மையை அடையலாம் அப்படின்றாங்க. இதுதான் இந்த பாடல் மூலமா திருமூலர் ஐயா நமக்கு கொடுக்குற விளக்கம்.